அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் யாரோடும் கூட்டில்லாமல் ஐந்தாவது முறையும் மக்களை நம்பி மக்களுக்காக ஒரு அரசியல் எங்களை என் இனமான சொந்தங்கள் கைவிட்டு விட மாட்டார்கள் வெற்றி பெற வைப்பார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையை என் பிள்ளைகளை களத்திலே நிறுத்தி இருக்கிறேன் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும் எங்கள் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் தமிழர் அருமை உடன்பிறந்தார்களே தஞ்சை மண்டலத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலே போட்டியிடுகிற பதினைந்து வேட்பாளர்களை தண்ணீரின் மாநாட்டில் கரிகால் பிரபலத்தான் பெருமரவன் நம்முடைய பாட்டனின் ஆசியோடு வாழ்த்துக்களோடு களத்திலே உங்கள் அன்பு மகன் இறக்கிறேன் உங்களை எல்லாம் நம்பித்தான் வேளாண் பெருங்குடி மக்கள் நிறைந்து வாழ்கிற இந்த நிலத்தில் வேளாண் சின்னத்தை கையிலேந்தி வருகிற உங்கள் மகன் இந்த நிலத்திலே என்னுடைய பிள்ளைகளை வெற்றி வேட்பாளர்களை களத்திலே நிறுத்துகிறேன் யாரை நம்பி உங்களை நம்பி உங்களுக்காக என்னுடைய ஆறு இளவல் இளைய தலைமுறை புரட்சியாளர்களின் ஈடு இணையற்ற களப்பலியானன் என் அன்பு இளவல் நாம் தமிழர் கட்சியின் எழுச்சி மிக்க தளபதி என் உயிர் தம்பி இடும்பைவனம் கார்த்திக் அவர்கள் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெறுவார்கள் என்று உறுதியாக நான் நம்பி களத்திலே நிறுத்துகிறேன் புரட்சி வெல்லட்டும் அடுத்ததாக கீழ்வேளூரிலே தனித்த பேரால் கொண்ட பேராற்றல் கொண்ட பெருமகள் என்னுயிர் தங்கை கார்த்திகா அவர்களை கீழ்வேளூர் தொகுதியிலே வெற்றி வேட்பாளராக என் உயிர் தங்கையை களத்திலே நிறுத்துகிறேன் வாழ்த்துக்கள் புரட்சி நாகப்பட்டினத்திலே நம்முடைய தாய்மாமன் தமிழ் முழக்கம் சாகுல் அமீத் அவர்களுடைய அன்பு மகள் பார்த்திமா பர்கானா அவர்களை வெற்றி வேட்பாளராக களத்தில் நிறுத்தினார் புரட்சி வெள்ள அடுத்ததாக மயிலாடுதுறையிலே என் ஆறு உயிர் இளவல் இயற்கையின் மீது தீரா பெருங்காதல் கொண்ட என்னுடைய தம்பி ஆக சிறந்த சூழியல் பற்றாளன் என்னுடைய தகப்பன் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் என்னுடைய அன்பு இளவன் செந்தமிழன் அவர்களுடைய வழியிலே நடக்கக்கூடிய என் உயிருக்கினிய இளவல் காசிராமன் அவர்களை மயிலாடுதுறையில் வெற்றி வேட்பாளராக நிறுத்தினார் திருவாரூரில் அன்பிற்கி தங்கை அஸ்வினி அவர்களை வெற்றி வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி களத்திலே நிறுத்துகிறது அடுத்ததாக நன்னிலத்திலே தேன்மொழி திலிப்குமார் அவர்களை களத்திலே நிறுத்துகிறேன் அமெரிக்காவிலே பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த அவர்களை அதை பெரிய பணி இங்கே இருக்கிறது இங்கே வந்து பாடம் நடத்துங்கள் என்று அழைத்து வந்திருக்கிறேன் அவர்களை வெற்றி பெற செய்வீர்கள் என்று உறுதியாக நம்பி களத்திலே நிறுத்துகிறேன் புரட்சி அடுத்ததாக திருத்திரைப் பூண்டிய தங்கை வினோதினி அவர்கள் வெற்றி வேட்பாளராக களத்திலே நிறுத்துகிறேன் அடுத்ததாக மன்னார்குடியில் மனிதநேய மருத்துவர் நம் எல்லோருடைய இதயங்களுக்கும் இனிப்பான மாமனிதர் நம்முடைய ஐயா பாரதி செல்வன் அவர்களை மன்னார்குடியிலே வெற்றி வேட்பாளராக நிறுத்துவதில் பெருமகிழ்ச்சியும் பெருமையும் அடையும் அடுத்ததாக தஞ்சாவூரிலே அருந்தமிழ் புலவர் தமிழ் சேரனார் அவருடைய மகன் நம்முடைய ஐயா பெருந்தமிழர் நம்முடைய ஐயா தமிழ் திரு கிருஷ்ணகுமார் அவர்களை தஞ்சைக்கு வேட்பாளராக தஞ்சை மண்ணிலே நிறுத்துவேன் அடுத்ததாக உரத்த நாடு சட்டமன்ற தொகுதியிலே என் அன்பு இளவல் திருமுருகன் அவர்களை திரையில்தான் நடிப்பான் வாழ்க்கையில் மக்களுக்கு சேவை செய்ய ஒவ்வொரு நொடியும் துடிப்பான் என் அன்பு இளவலை ஒரத்த நாடு சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக களத்திலே நிறுத்துகிறேன் அடுத்ததாக பட்டுக்கோட்டையில் மதிப்புக்குரிய தம்பி கண்ணன் அவர்களை வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்க தேர்தலில் போட்டிடுது அடுத்ததாக கும்பகோணத்திலே என் ஆறு உயிர் இளவல் வழக்குறிஞர் ஆனந்த் அவர்களை கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன் அடுத்ததாக பேரா உணியில் என் ஆறு இளவல் அன்பு தம்பி ராஜாராம் அவர்களை வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் அடுத்ததாக பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் என் அன்பு தங்கை அனீஸ் பாத்திமா அவர்களை பாபநாசம் தொகுதியின் வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் திருவையாறு தொகுதியில் நம்முடைய தமிழினத்தின் அறிவியலின் அடையாளமாக இருக்கிற இளம் விஞ்ஞானி என் ஆறு உயிர் தம்பி வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்நாதன் அவர்களை திருவையாறு தொகுதியின் சட்டமன்ற வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் இந்த வேட்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் அல்ல இந்நாட்டு மக்களின் உங்களின் வேட்பாளர்கள் தமிழ் தமிழர்களுக்கான வேட்பாளர்கள் எங்களின் வெற்றி கட்சியின் வெற்றி அல்ல இந்த இனத்தின் வெற்றி தமிழ் பேரினத்தின் வெற்றி அருண்மொழி சோழன் அரசேந்திர சோழன் கரிகால் பெருவளத்தானின் பரம்பரைக்கு கிடைத்த வெற்றி தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் பேரினத்தின் வீழ்ச்சியை எழுச்சிக்கான வெற்றி எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் யாரோடும் கூட்டில்லாமல் ஐந்தாவது முறையும் களத்திலே தனித்து மக்களை நம்பி மக்களுக்காக நிற்கிற ஒரு அரசியல் பேர் இயக்கம் எங்களை என் இனமான சொந்தங்கள் கைவிட்டு விட மாட்டார்கள் வெற்றி பெற வைப்பார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் என் பிள்ளைகளை களத்திலே நிறுத்தி இருக்கிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும் எங்கள் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர் இந்த அன்பு செல்வத்திற்கு நம்முடைய பாட்டனார் கரிகால் பெருவளத்தான் அவருடைய பெயரை தாங்கி இருக்கிற திருமாவளவன் என்ற பெயரை சூட்டுகிறேன் திருமாவளவன்